அப்புறம் கேது மூணாம் பாவம். கேது மூணாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க இளைய சகோதர தைரியஸ்தானம். கேது மூணாம் பாவத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வர்றது பொதுவாக வந்து பாருங்க இந்த மூணாம் பாவத்துல வந்து சுபர்கள் வரக்கூடாது. இப்போ குரு அங்க வந்தாருன்னா அது ஃபேவரா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாருங்க அவர் வந்து ரொம்ப வீக் ஆவார். ஆனா கேது, ராகு, இவங்க சனி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வந்தா ரொம்ப ஸ்ட்ராங் ஆவாங்க. நம்மளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். நம்மளுக்கே வந்து கான்ஃபிடென்ட் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகும். நம்ம ரொம்ப தைரியமாகும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க பணப்பிரச்சனை அப்படின்றதே இருக்காது கேது மூணாம் பாவத்துல வரும்போது. ஓகேங்களா? நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பணப்பிரச்சனை, பண கஷ்டம், மனசஞ்சலம், பணம் இல்லாதனால மனசுல ஒரு குழப்பம், பணம் இல்லாதனால குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுங்க. அதே மாதிரி பாருங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல கேது வர்றதுனால நீங்க உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பீங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க இப்ப குடும்பத்துல நம்மளோட சொந்த தம்பியை வச்சு நம்ம வந்து ஒரு தொழில் செய்றோம், நம்ம குடும்ப உறுப்பினர்களை வச்சு தொழில் செய்றோம் அப்படின்னா